நீ பண்றதாண்டா அசிங்கம். ஒழுங்கான மரியாதையாக இருந்தா மனைவிக்கு எந்த பாதிப்பும் வர வேணாம். அவங்கள கார்ல உட்கார வச்சுட்டு நீ இறங்கி போய் எல்லாத்தையும் கொடு. நீ என்ன பெரிய லாடா அப்படியே கார்ல உட்காந்துட்டு எல்லாத்துக்கும் தூக்கி போட்டு போற? இர்ஃபானுக்கு திருப்பி திருப்பி அவர் ஒரு ஸ்பாயில்டு பிராட். ஒரு சிறுவன் தவறு செய்தால் அவனை தண்டிக்காம வீட்டுல விட்டா அவன் எவ்வளவு கேவலமாக நடந்துப்பானோ அதே போலதான் இர்ஃபானுக்கு ஒரு அஞ்சு வயசு பையன் அளவு தான் மூளை இருக்குது. அந்த ஆள் கியூட் கியூட்னு சொல்றாங்கல்ல, அவர் வந்து இன்னசென்ட்டா பண்றாரு. இன்னசென்ட்டா பண்ணல, இக்னோரண்டா பண்றாரு. அதாவது மூளையில கொஞ்சம் கூட அறிவுங்கிறதே கிடையாது அந்த ஆளுக்கு. முழுக்க முழுக்க பணத்திமிரு மட்டுமே நிறைஞ்சிருக்குது. அவர் பண்ற தப்பெல்லாம் வெட்ட வெளிச்சம் போட்டு அவர் சட்டத்தை மீறும் போது அந்த ஆளை தூக்கி ஒரு பத்து நாளாவது உள்ள வைக்கணும். அப்பதான் புத்தி வரும்.
நன்றி சாமின்னு அழகாக சொல்லிட்டு போகிறான்.
நீ அப்ப என்ன எதிர்பார்க்கிற? அவங்க நன்றி சாமின்னு உனக்கு சொல்லணும். உன்னை அதே ஒரு பண்ணையார் நிலையில வச்சுக்கிட்டு வணங்கணும். இதெல்லாம் வந்து அன்னைக்கு பேசினப்பே வாயை கழிச்சு விட்டுருக்கணும். இதெல்லாம் நீ கார்ல உட்காந்து தானம் பண்றேன்னு வரி இல்ல, அதுவே ஈகை திருநாளுக்கு இஸ்லாம் கூறுகின்ற அடிப்படைகளுக்கு எதிரானது. அது வந்து தனி மனித வாழ்க்கையை விட்டு ஒரு கூட்டாக மக்களோட ஒன்றி வாழும் ஒரு வாழ்க்கை முறை அதை போதிக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதோட ஒரு சின்னம் தான் அந்த நாள். அப்படின்னு இருக்கும்போது நீ காருக்குள்ள உட்காந்துட்டு நீ வந்து மக்களுக்கு தானம் பண்ற அப்படின்ற ஒரு மனப்போக்கு இருக்குல்ல, அதுவே ரொம்ப ரொம்ப கொச்சையானது. ஊக்கமே உன்னை உயர்த்தும் அப்படின்னு கொடுத்துட்டு தூரத்துல இருந்து வீடியோ எடுக்கிறது, அவங்க பார்த்து அதை சிரிப்பாங்களாம். உடனே இவனுக்கு மண்ணிலே ஈரம் உண்டு அப்படின்னு பாட்டு போடுவாங்க. அப்ப அந்த அளவுக்கு அந்த மக்களோட டிக்னிட்டியை பறிச்சுதான் நீ யாரையும் மோட்டிவேட் பண்ணணும்னு யாரும் கேட்கல. இர்ஃபான் வந்து இங்க நாலு புடவையை கொடுக்க கொடுக்கலன்னா இங்க என்ன, இங்க சமூகம்லாம் அழிஞ்சு போயிருமா? இங்க அப்படியெல்லாம் ஒரு வெங்காயமும் தேவையில்ல. பேங்க்காரன் என்னங்கிறான், எட்டு பர்சன்ட் வட்டி உனக்கு, ஆனா நான் என்ன பண்றேன் நாலு பர்சன்ட் வட்டி ஆக்கிறேன். ஆனா என்ன பண்றேன், நீ மாசம் மாசம் பேங்க் வா, எல்லாரும் முன்னாடி உன் மூஞ்சில காரி துப்பேன், வாங்கிட்டு போனா வாங்கிட்டு போயிடுவாங்களா? அப்ப ஒருத்தனோட டிக்னிட்டி, அவனோட மனித மாண்பை பறிச்சுட்டு அவனுக்கு நீங்க என்ன சேவை செஞ்சு என்ன பிரயோஜனம்? இங்க ஒரு அமைச்சர் பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு இர்ஃபானை பாதுகாத்துக்கிட்டு இருக்காரு.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் மற்றும் சமூக செயற்பாட்டாளர் mathur sathya அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ இர்ஃபான் அவருடைய வீடியோ வந்து ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. ரம்ஜானுக்கு பெருநாளுக்கு அவர் மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது வந்து எல்லா வருஷமே தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறது தான். இந்த வருஷம் அவர் தன்னுடைய மனைவியோடு போயிட்டு உதவி பண்ணுறாரு. அப்போது ஏற்பட்ட சில விஷயங்கள் வந்து அவர் தன்னை அறிந்து ரூடாக நடந்துக்கிட்டேன்னு அவரே ஒத்துக்கிறாரு. என் மனைவிக்கு வந்து சில நெருக்கடிகள் கொடுத்தாங்க, அதனால் வந்து நான் அப்படி நடந்துக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா இப்போ உதவிக்கு உதவிக்கரம் நீட்டுறாரு, அதை வாங்கிறதுக்கு மக்கள் வராங்க, ஏன் அப்படி அசிங்கமாக நடந்துக்கிறீங்க அப்படின்னு உடனே வந்து பேசுகிறாரு. அப்புறமா ஒரு சிக்னலை போயிட்டு அந்த நோட்டு புக் விற்கிறதுல அதுங்களை கூப்பிட்டு கொடுப்போமா அப்படின்னு அதுங்க இதுங்கன்னு சொல்லி பேசுகிறாரு. எப்படி பாருங்க, எப்படி புரிஞ்சுக்கிறது இது?
பொதுவெளியில நேர்காணல நம்ம வசை சொற்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்றனால தான் நம்ம வந்து டீசெண்டாக திட்டுறோம். அந்த அளவுக்கு ஒரு கேடுகட்ட செயல் இது அப்படிங்கிறத வந்து முதல்ல பதிவு பண்ணிக்கணும். ரெண்டாவது, என்னமோ வந்து மக்கள் பெருங்கூட்டமாக வந்து அவங்க ஒய்ஃப் வந்து பயந்துட்டாங்க, அதில் ஸ்ட்ரெஸ் ஆகி நான் கேவலமாக திட்டிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு, கீறல் போட்டாங்கன்னு சொல்கிறாரு.
விரல்ல கீறல் போட்டாங்க.
இப்போ அதுக்கு அதுக்கு அப்புறம் வருவோம். அதற்கு முன்னாடியே நீ காரில் உட்காந்து தானம் பண்ணுறன்னு வரி இல்லை, அதுவே ஈகை திருநாளுக்கு இஸ்லாம் கூறுகின்ற அடிப்படைகளுக்கு எதிரானது. ஏன்னா நான் மத மதத்துக்குள்ளே போல ஏன் அந்த பண்டிகையை அவங்க கொண்டாடுறாங்க, ஏன் எல்லாத்துக்கும் வந்து அதாவது மூணாக வந்து பிரித்து உறவினர்களுக்கு தெரியாதவர்களுக்கு இப்படி வந்து தானம் வழங்குவது அப்படின்னு ஏன் இஸ்லாம் அதை போதிக்குது அப்படின்னா, ஒரு கூட்டு வாழ்வை வந்து அது போதிக்குது, வலியுறுத்துது. நிறைய பேர் சொல்லுவாங்க, பல எதிர் சக்திகளால் இஸ்லாத்தை வந்து அபகரிக்க முடியாத காரணம் என்ன அப்படின்னா, அது வந்து தனி மனித வாழ்க்கையை விட்டு ஒரு கூட்டாக மக்களோட ஒன்றி வாழும் ஒரு வாழ்க்கை முறை அதை போதிக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதோட ஒரு சின்னம் தான் அந்த நாள். அப்படின்னு இருக்கும்போது நீ காருக்குள்ள உட்காந்துட்டு நீ வந்து மக்களுக்கு தானம் பண்ற அப்படின்ற ஒரு மனப்போக்கு இருக்குல்ல, அதுவே ரொம்ப ரொம்ப கொச்சையானது. அது நீங்கள் மத ரீதியாக பார்த்தாலும் கொச்சையானது, அதாவது அந்த கோட்பாடுகளுக்கும் கொச்சையானது, நீங்கள் பொதுவாகவே ஒரு வர்க்க திமிர் கொண்ட செயலானது அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். அது வந்து அவர் இஸ்லாமியர் ஈகை திருநாளுக்கு பண்ணுறாரு அப்படின்றது மட்டும் கிடையாது. அவர் அன்னைக்கு அது கிறிஸ்மஸ் அன்னைக்கு பண்ணியிருந்தாலும் சரி, பொங்கல் அன்னைக்கு பண்ணியிருந்தாலும் சரி, தீபாவளி அன்னைக்கு பண்ணியிருந்தாலும் சரி, எந்த அன்னைக்கு பண்ணியிருந்தாலும் அந்த செயல் வந்து ஏற்கத்தக்கது கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து இப்போ முன்னாடி நீங்கள் பேசும்போது சொன்னீங்க, இங்கே வந்து ஒரு பொது புத்தியில் என்ன மாதிரியான ஒரு உளவியல் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, அது வந்து காந்தி காலத்துலேருந்து வருது. சேவை செய்வது, சேவை செய்வதுன்னா என்ன, தானம் பண்ணுறது, அதாவது சேரிட்டி அப்படிங்கிறதா இங்கே முதன்மை. இங்கே வந்து ரெவல்யூஷன், ரிபல்லியன், அதாவது புரட்சி, போராட்டம், சீர்திருத்தம் அது முதன்மை கிடையாது. தொண்டு செய்வது, சேரிட்டி, இதுதான் முதன்மைன்றது.
நாடு என்ன செய்தது நமக்கு என கேள்வி கேட்பது எதற்கு, நாம் என்ன செய்தோம் அதற்கு என்று கேள்வி கேட்டால் நன்மை நமக்கு.
ம் ஆமாம், அப்படி இதுதான். இது வந்து என்ன அப்படின்னா, இப்போ காந்தி காலத்திலே பார்த்தீங்கன்னா ட்ரஸ்டிஷிப்னு காந்தி சொல்லுவார். ட்ரஸ்டிஷிப்னா என்ன அப்படின்னா, முதலாளி தொழிலாளி சுரண்டுறது, பண்ணையாரு விவசாய தொழிலாளர் சுரண்டுறது அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து அது அதெல்லாம் களைய தேவையில்லை. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பணக்காரங்கெல்லாம் ஒரு ட்ரஸ்ட் மாதிரி, இப்போ நம்ம ட்ரஸ்ட்டுன்னு ஒன்று வச்சிருக்கோம்ல, அந்த மாதிரி சமூகத்துக்கே ஒரு ட்ரஸ்ட்டுன்னு அவங்க இருப்பாங்க. அவங்கள்ட்ட இருந்து வர சொத்துல இருந்து ஏழைகளுக்கு சேவை செய்வாங்க. இது காந்தி காலத்துலேருந்து வருது. இதுதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் எப்போ பார்த்தாலும், அதாவது முத்து படத்துலலாம் வந்து அவர் பொற்காசுல அப்படியே வீசுவாராம், எல்லா மக்களும் வந்து அப்படியே வாங்கிட்டு போவாங்க. இது ஏண்டா நீ ஜமீன்தார், நில உச்சவரம்பு சட்டத்தின்படி நீ எக்ஸஸாக இருக்கிற நிலத்தெல்லாம் அரசாங்கத்தில் ஒப்படைச்சிருந்தனா இன்னைக்கு அந்த மக்கள் உன்ட்ட கையேந்திய நிலவே தேவையில்லை. அவங்களே அவங்கவுங்க நிலத்துக்கு சொந்தக்காரங்களாகவும் உழுபவர்களுக்கே நிலம் சொந்தம்னு அவங்களே அவங்க காலில் நிற்பாங்க. வாண்டல்ல யார்ட்டையுமே கையேந்த வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிற நிலைமை வந்திருக்கும். ஆனால் அதை பற்றி இந்த சமூகம் பேசாமல், பொதுவெளியில் பேசும் அறிவுஜீவிகளோ அவங்களோ வந்து பெரிய லெவலில் இதுக்கெல்லாம் பேசாமல், ஐயோ அவர் தொண்டு செய்கிறாரு. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ்லாம் பார்த்தீங்கன்னா, ஆ அவர் சோறு போட்டார், அவர் நாலு பேத்துக்கு வந்து காசு கொடுத்தாரு, இதுவே பெரிய உதவி. அதாவது உதவி செய்கிறதுக்கெல்லாம் நம்ம யாரும் வந்து மறுப்பு கிடையாது.
இல்லை, அது வந்து மற்றவங்களுக்கு வந்து மோட்டிவேட் பண்ணுறாங்க, நீங்கள் வந்து இல்லாதப்பட்டவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்றதுனால தான் அவர் வீடியோ போடுறாரு.
நான் வந்து இது மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரீல் போட்டு அது ட்ரெண்டில் போய் அது வந்து ஒருத்தன் வந்து என்னை வந்து கேஸ்லாம் போடுறான்னா ஒரு இன்ஃப்ளூயன்சர். அதாவது என்ன பண்ணுறானுங்கன்னா, இந்த சிட்டு கொடுக்குறேன்னு போய் கொடுப்பானுங்க. அதை என்ன பண்ணுவானுங்கன்னா, ஊக்கமே உன்னை உயர்த்தும் அப்படின்னு கொடுத்துட்டு தூரத்துலேருந்து ஃபோ வீடியோ எடுக்கிறது. அவங்க பார்த்து அதை சிரிப்பாங்களாம். உடனே இவனுங்க மண்ணிலே ஈரம் உண்டு அப்படின்னு பாட்டு போடுவானுங்க. என்ன அப்படின்னா, இன்னொரு ஒரு அவலத்தை, அதாவது இவர் மற்றவங்களை மோட்டிவேஷன் பண்ணுறதுக்கு நீ எக்ஸசைஸ் பண்ணி மோட்டிவேஷன் போடு, நீ ஏதாவது வந்து படம் வரைகிறது டான்ஸ் ஆடுறதுன்னு மோட்டிவேஷனை போடு, இன்னொரு மக்களின் ஏழ்மையில போய் அவங்க அழுவுறது, அவங்கள்ட்ட பிரியாணி வாங்கி கொடுத்து அவங்க சாப்பிடும்போது கண்ணில் தண்ணி வர்றது வந்து ஜூம் பண்ணி எடுக்கிறது. இப்போ அதை அதை கலாய்ச்சி நிறைய ரீல்ஸ் வந்துருச்சு. ப்ரோ இதை ஒரு நிமிஷம் பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு தூரத்துலேருந்து ஃபோட்டோ எடுத்துட்டு அப்புறம் வீட்டுக்கு போய் பார்த்தா என்னடா என்னைய வந்து தானம் கொடுக்குற மாதிரி ரீல்ஸ் போட்டிருக்கான் அப்படின்ற மாதிரியான கலாய் ரீல்ஸ்லாம் வந்துருச்சு. அப்போ அந்த அளவுக்கு அந்த மக்களோட டிக்னிட்டியை பறிச்சு தான் நீ யாரையும் மோட்டிவேட் பண்ணணும்னு யாரும் கேட்கல. இர்ஃபான் வந்து இங்கே நாலு புடவையை கொடுக்க கொடுக்கலன்னா இங்கே என்ன இங்கே சமூகமெல்லாம் அழிஞ்சு போயிருமா இங்கே? அப்படியெல்லாம் ஒரு வெங்காயமும் தேவையில்ல. இன்னொன்று என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த போக்கு பாருங்க, இது நீங்கள் சினிமாவாகட்டும், பொது ஊடகமாகட்டும், அரசியல் கட்சிகளாகட்டும், எல்லாத்துக்குமே இந்த மனநிலை பாருங்களேன். நான் வந்து தலித் ஒடுக்குதலை காட்டுறேன் அப்படின்னு சொல்லி இப்போ ரஞ்சித்தோ இல்லை மற்ற படைப்பாளர்களோ அது எவ்வளோ டிக்னிஃபைடாக காமிட்றாங்க. அந்த மக்களுக்குன்னு ஒரு ஏஜென்சி இருக்குது, அந்த மக்களுக்கும் ஒன்னளவுக்கு அறிவு இருக்குது, திறமை இருக்குது, அவங்களுக்கும் சுயமரியாதை இருக்குது. அதோட காட்டுறதை விட்டுட்டு இந்த போலியான டேரக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள வதைக்குள்ளாக்கி அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுங்கிற மாதிரியும் அவங்க அழுது புலம்புறத காட்சிப்படுத்தி அதுலேருந்து ஒரு அரசியலை கட்டமைப்பாங்களே. என்ன அப்படின்னா, அப்போ உண்மையாலுமே உனக்கு அந்த மக்களுக்கு நல்லது நடக்கணுன்ற அக்கறை கிடையாது. உனக்கு நீ பெரிய ஆளுன்னு காட்டிக்கணும், நீ நல்லவனு காட்டிக்கணும், நான் வந்து பெரிய கர்ணப்பிரபு அப்படின்னு காட்டிக்கணும். அப்படிங்கிறதுலாம் என்ன பண்றேன்னா, நீ அவங்க மனித மாண்பை எடுத்துட்டு அவங்களுக்கு என்ன கையில் கொடுக்குற? நான் வந்து இப்போ ஒன்று சொல்கிறேன், நீ வந்து இந்த கமெண்ட்லாம் பண்ணுறானுங்கல்ல, இவனுங்க வந்து எல்லாமே தொழில் பண்ணுறதுக்கு கல்லூரிக்கு போகிறதுக்கு கடன் வாங்கியிருப்பானுங்க. பேங்க்காரன் என்னங்கிறான், டே எட்டு பர்சன்ட் வட்டி உனக்கு, ஆனால் நான் என்ன பண்ணுறேன் நாலு பர்சன்ட் வட்டி ஆக்கிக்கிறேன். ஆனால் என்ன பண்ணுறேன், நீ மாதம் மாதம் பேங்க் வா, எல்லாரும் முன்னாடி உன் மூஞ்சில காரி துப்புவேன், வாங்கிட்டு போனால் வாங்கிட்டு போயிடுவாங்களா? அப்போ ஒருத்தனோட டிக்னிட்டி, அவனோட மனித மாண்பை பறிச்சுட்டு அவனுக்கு நீங்கள் என்ன சேவை செஞ்சு என்ன பிரயோஜனம்? அப்போ அது வந்து அந்த அந்த நபர் இல்லை அப்படின்னா அந்த பாராட்டுகள் உங்களுக்கு வரும் அப்படின்னா நீங்கள் அதுக்காக என்ன வேணாலும் செய்வீங்க. அந்த மனிதர் அதுக்கான பிளேஸ் ஹோல்டர், அங்கே வேற இல்லை.
ம்
இப்போ இது வந்து ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னா வேற மனிதர்கள் இருந்திருப்பாங்க. இப்போ இதுதான் ட்ரெண்டுங்கிறனால அந்த மனிதர்கள் இருக்காங்க. அதாவது இந்த ரோட்டோரம் குப்பை அள்ளுபவர்கள், தூய்மை பணியாளர்கள், இல்லை வந்து ஆட்டோ ஓட்டுபவர்கள், இந்த மாதிரி நபர்கள்ட்ட போய், இல்லை டீ ஆத்துறவங்க, இவங்கள்ட்ட போய் இந்த உழைக்கும் வர்க்க மக்களை எப்பயுமே ஒரு காட்சி பொருளாக மாத்துறது. அப்போ அப்படி இருக்கும் மனநிலை தான் இர்ஃபான் இப்படி பண்றாரு. சரி, இந்த கீரல் உழுவுது அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா, அதுக்கு வரும். நீங்க வந்து அது எம்ஜிஆர் முதல் இன்னைக்கு இருக்கிற முதல்வர் மு க ஸ்டாலின் வரை எல்லார் வாழ்க்கையிலையும் எடுத்து பார்த்தீங்கன்னா, அவங்க எங்கேயாவது ஒரு இடத்துல என்ன பதிவு பண்ணியிருப்பாங்கன்னா, மக்கள் இருக்கிற இடத்துக்கு போய் அவங்க சும்மா மக்கள்கிட்ட வந்து மனு வாங்குறது, வணக்கம் வைக்கிறது, இப்படி போனாலே திரும்பி வீட்டுக்கு வரும்போது கை, கழுத்து, மூஞ்சி எல்லா இடத்துலையுமே அப்படி கீறி வச்சிருப்பாங்களாம்.
ஏன்னா ஒரு கூட்டம் அப்படின்னாலே அப்படிதான் இருக்கும். எந்த கூட்டம்னாலும் அப்படிதான் இருக்கும். நீங்க என்ன என்ன பண்ணிருக்கீங்கன்னா, இந்த சமூகம் உழைக்கும் வர்க்க மக்களை அவ்வளவு கூட்ட நெரிசல்ல தான் வாழ்க்கையை நடத்த வச்சிருக்கு. அப்ப அங்க ஒரு விஷயம் வருது அப்படின்னும் போது அந்த கூட்ட நெரிசல்ல தான் அவங்க எல்லாத்தையுமே, நீங்க என்ன நீங்க ஏதோ தான தர்மம் பண்ணி கூட்ட நெரிசல் பண்ணி இப்படி வாங்குறாங்கன்றீங்க. அவங்க போய் தண்ணி பிடிக்கிறதே பாருங்க, தண்ணி லாரி வரும், அந்த தண்ணி லாரியிலேயே இதை விட பத்து மடங்கு கூட்டம் ஜாஸ்தியா இருக்கும். அப்ப அவங்களோட வாழ்வாதாரத்துக்கான அடிப்படை தேவைக்கு, ஆமா எல்லா இடத்துலயும் கூட்டம்.
எல்லா இடத்துலையுமே ரேஷன் கடை எல்லா இடத்துலையுமே அவங்க
அப்ப நீங்க அந்த மக்களை ஒரு பாப்புலேஷன் டென்சிட்டின்னு எடுத்துக்கோங்களேன், ஒரு ஏழ்மையா இருக்கிற ஒரு ஒரு பகுதி நகரத்துல ஒரு பகுதிக்கும் ஒரு பெசானார் மாதிரி பாஷா இருக்கிற பகுதியிலையும் எத்தனை ஸ்கொயர் மீட்டருக்கு எத்தனை மக்கள் வாழ்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தெருவுக்குள்ள அங்க நூறு பேர் வாழ்றாங்கன்னா இங்க ஆயிரத்தி ஐநூறு பேர் வாழ்வாங்க. அப்ப அவங்க வாழ்க்கையே கூட்ட நெரிசலானது. அப்படிதான் அவங்க எல்லா வாழ்க்கையில இருக்கிற எல்லாத்தையும் டீல் பண்ண வச்சிருக்க இந்த சமூகம். ஏன் நம்மளே வந்து ஸ்கூல் படிக்கும்போது ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு மிட்டாய் கொடுத்தா என்ன பண்ணுவோம்? கூட்டத்துல போய் அடிச்சுக்கிட்டு தான் வாங்குவோம். எல்லா கேப் வாங்குறதுல இருந்து இந்த டூத் பேஸ்ட்காரன் வந்து அவேர்னஸ்க்கு ஸ்கூலுக்கு வருவான், டூத் பிரஷும் டூத் பேஸ்டும் கொடுப்பான். அவன்கிட்ட போய் அந்த டூத் பிரஷை வாங்குறதுக்கு அந்த அடியே போட்டுக்கிறோம். ஸோ இப்படிதான் வந்து அடித்தட்டு மக்களின் வாழ்க்கையே இருக்குது அப்படின்னும் போது அங்க போயிட்டு எங்களுக்கு பிரைவசி, நீ பொதுமக்கள்கிட்ட போற.
அசிங்கமாக நடந்துக்கிறீங்க அப்படின்றாரு.
அதான் அந்த வீடியோல வந்து ஏன்க்கா இவ்வளவு அசிங்கமா நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் வேற திட்டுறாரு. நீ நீ பண்றதாண்டா அசிங்கம். ஒழுங்கான மரியாதையாக இருந்தா நீ உன் மனைவிக்கு எந்த பாதிப்பும் வர வேணாம், அவங்கள கார்ல உட்கார வச்சுட்டு நீ இறங்கி போய் எல்லாத்தையும் கொடு. நீ என்ன பெரிய லாடா அப்படியே கார்ல உட்காந்துட்டு எல்லாத்துக்கும் தூக்கி போட்டு போற? அது இந்த மனநிலைக்கு. அப்ப மக்கள் என்ன பண்ணுவாங்க, காருக்குள்ள இருக்கு அப்படின்னும் போது மக்கள் என்ன பண்ணுவாங்க, காருக்குள்ள கை நீட்டி தானே கொடுப்பாங்க. அப்ப அத்தனை பேர் இருக்கும்போது இதுதான் நடக்கும் அப்படிங்கறதான் நிதர்சனம். அந்த மக்கள் மேல எதுவும் கிடையாது. அதுவும் அதான் நீங்க சொன்ன மாதிரி இன்னொரு சிக்னல்ல வந்து இந்த நோட்டு புக்கு விற்கிறதுங்களை வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னா அதுங்களை கூப்பிட்டு கொடுக்கலாமானா, அப்ப நீ அவங்களுக்கு நிஜமாலுமே உதவி பண்றதுக்கும் இது மோட்டிவேஷன் பண்றதுக்கு தான் வந்தியா, இல்ல என்கிட்ட எவ்வளவு காசு இருக்கு பாருங்க நான் வந்து போற போக்கில் இதுங்களாம் அள்ளி போட்டு போவேன்னு ஃபிளான்ட் பண்ண வந்தியா அப்படின்னா உன்னோட வெல்த்தை ஃபிளான்ட் பண்ண தான் நீ வந்திருக்க.
அதுங்களை கூப்பிட்டு கொடுக்கலாமா? நன்றி சாமின்னு அழகாக சொல்லிட்டு போகிறாங்களாம்.
அதான் நீ அப்ப என்ன எதிர்பார்க்குற, அவங்க வாழ்க்கையில அந்த புடவையோ நீ கொடுக்குற கிஃப்டோ அவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும், இல்ல கொஞ்சம் ரிலீஃபை தருன்றதெல்லாம் உனக்கு முக்கியத்துவம் இல்லை. அவங்க நன்றி சாமின்னு உனக்கு சொல்லணும், உன்னை அதே ஒரு பண்ணையார் நிலையில வச்சுக்கிட்டே வணங்கணும். இது
அதான் நீங்கள் கொடுக்குற இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா அது வேற மாதிரியான ஒரு பிளிஸ் ஃபீலிங் அப்படின்றாரு. நீங்கள் வாங்குற இடத்துலேருந்து நீங்கள் கொடுக்குற இடத்துக்கு வந்துட்டு வந்து பாருங்க, அதனுடைய அதனுடைய விஷுவல்ஸ்லாம் வேற மாதிரி இருக்கும் அப்படின்றாரு.
அதான். ஆமா, ஏன் அப்படின்னா இவங்களுக்கு கொடுக்குற இடம் அப்படிங்கிறது வந்து இப்ப நிஜமாலுமே ஒரு சமூக போராளிகள். நான் ஏன் வந்து இந்த தொண்டு அப்படின்றதுக்கும் சீர்திருத்தம் இல்ல புரட்சி இதுக்கு ரெண்டுக்கும் ஏன் வித்தியாசப்படுத்துறேன் அப்படின்னா, ஒரு புரட்சியாளர்களுக்கோ சீர்திருத்தவாதிகளுக்கோ என்ன உணர்ச்சி இருக்கும் அப்படின்னா, நம்மளால இந்த மக்களோட வாழ்க்கை மாறி இருக்குது, போன மாதம் வரைக்கும் இந்த குழந்தைகள் இங்கே பள்ளிக்கூடம் போக முடியாது அப்படின்ற போது இந்த மாதம் இத்தனை குழந்தைகள் பள்ளிக்கூட பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க. இல்லை பத்து வருஷம் முன்னாடி நாங்கள் பண்ண போராட்டத்தின் விளைவாக இன்னைக்கு அங்கேருந்து ஏகப்பட்ட கிராஜுவேட்ஸ் உருவாக்கி இருக்கிறாங்க அந்த கிராமத்தில் அப்படின்னு அந்த மாற்றத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும். அது ஒரு வகையான சந்தோஷம். ஆனால் இந்த சேரிட்டி பண்ணுறேன் அப்படின்னு பீத்திக்கிறானுங்களே, இவனுங்களோட சந்தோஷம் எப்படி அப்படின்னா, நம்ம கிட்ட இருந்து வாங்கிட்டு நம்மளை நன்றி சாமி அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா நீங்கள் இல்லைன்னா நாங்கள் என்னையா பண்ணியிருப்போம், நீங்கள் இல்லைன்னா எங்கள் வீட்டில் அடுப்பே எரிஞ்சிருக்காது அப்படின்னு புகழ்றாங்க இல்லையா, அதைத்தான் இருந்தாலும் வந்து வேற லெவல் ஃபீலிங் அப்படிங்கிறாரு. சைலண்டாக ஒரு மாற்றத்தை பண்ணிட்டு அந்த மாற்றம் சமூகத்தில் ஒரு பெரும் நல்ல விளைவை ஏற்படுத்தியவர்களின் உணர்வு என்ன அப்படிங்கிறது இர்ஃபான் போன்ற நபர்களுக்கு கடைசி வரைக்கும் தெரியாது.
இல்லை, இது தொடர் ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது. தொடர்ச்சியாக வந்து சிக்கிட்டே இருக்காரு. ஆனால் அவருக்கான அங்கீகாரம்ன்றது அது கிடைச்சிட்டே தான் இருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு ரொம்ப பிரச்சனையாகப்பட்டது வந்து இந்த கார் மேட்டர்லாம் விட்டுலாம், அது வந்து போலீஸ் விவகாரம். முதல்ல அந்த குழந்தையோட பாலினத்தை வெளியிட்டது வந்து மிக மிக தவறு அப்படிங்கிறது வந்து அவர் வந்து ஃபாரின்ல பண்ணிட்டேன் அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன்லாம் சொல்றாரு. அந்த ஜஸ்டிஃபிகேஷன்லாம் இருக்கட்டும். வீடியோ என்ன துபாய்க்காரனுக்கு விட்ட, நீ வீடியோ அமெரிக்காக்காரன் பார்க்கறதுக்கு விட்ட, தமிழ்நாட்டில் தானே விட்ட. இது எவ்வளோ பெரிய சமூக அவலம்னே தெரியாது. அந்த ஆளை விட்டு கிழிச்சிருக்கணும் அப்பயே.
டேய், அது எவ்வளோ பெரிய நல்ல ஃபீலிங் தெரியுமாடா உங்களுக்கு அப்படின்றாரு.
ஏங்க நான் தான் சொல்கிறேன்ல, எவ்வளோ பெரிய நல்ல ஃபீலிங் அப்படின்னா இங்கே வந்து பண்ணையார் ஆயிரத்தி எட்டு பண்ணுவோம், அதெல்லாம் நல்ல ஃபீலிங் இருக்கும், அதெல்லாம் தூக்கி எல்லாம் ரொமான்டைசைஸ் பண்ணிட்டு திரியலாமா? நீ வந்து இன்னொரு சமூக அவலத்தை நீ ஊக்குவிக்கும் விதமாக நடத்துகிற அப்படின்னா அது என்ன எவ்வளோ நல்ல ஃபீலிங்ன்ற? உனக்கு நல்ல ஃபீலிங் அப்படின்றதுனால இங்கே இருக்கிற எல்லா சாதிய கொடுமை பெண்ணடிமைத்தனம் எல்லாத்தையும் ஒத்துக்க முடியுமா உனக்கு நல்ல ஃபீலிங் இருக்கிறதுனால? இதெல்லாம் வந்து அன்னைக்கு பேசுனப்பே வாயை கழிச்சு விட்டுருக்கணும். இதெல்லாம் இப்படி பேசாதையா, இப்படி பேசுறது வந்து நீ பண்ற செயலோட நூறு மடங்கு தப்பு அப்படின்னு வந்து போட்டு சாத்திருக்கணும் எல்லாரும். அதை விட்டுட்டு அப்புறம் இதையோட கேவலம் வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள பிரசவ நேரத்தில் போயிட்டு அந்த தொப்புள் கொடியா இருக்கிறத வீடியோ போடுறது. இப்போ உடனே திருப்பி வந்துருவானுங்க. இந்த இப்போதான் வந்து இந்த புது பணக்காரன்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்போதான் திடீர்னு மேற்கத்திய கலாச்சாரத்தெல்லாம் பார்த்தோன்னு, ஏய் அமெரிக்காவில் கூட இப்படிதான்ப்பா நடக்குது. இப்போ அமெரிக்காவில் நடக்குதுன்னா அதுக்கு ஒரு ப்ரோட்டோக்கால் வச்சிருக்கான். அவன் வந்து வீடியோ எடுத்துகிட்டு போயிடலாம், நீ இப்படிலாம் ஷோ எல்லாம் பண்ணிருக்க முடியாது. கணவர் அந்த மனைவிக்கு உறுதுணையாக இருப்பதற்காக அமெரிக்காவில் ஒரு புரோட்டோக்கால் வச்சிருப்பான். அதற்கு முன்னாடி டூஸ் அண்ட் டோன்ஸ் ஏகப்பட்டது இருக்கும். அதெல்லாம் அந்த கணவர் பண்ணிட்டு வரணும். பல பேருக்கு அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தெரப்பியெல்லாம் கொடுப்பாங்க. ஏன்னா பல பேர் டிப்ரெஷனில் போயிடுவாங்க. இந்த போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன் வாங்கல, அது அன் அம்மாவுக்கு வர்றதுக்கு பதிலாக சில நேரம் தந்தைக்கு வந்துடும். அந்த மாதிரியான டிப்ரெஷனுக்குலாம் போவாங்கன்னா உங்களுக்கு கவுன்சிலிங்லாம் கொடுப்பாங்க. அப்படி இருக்கிற நிலையத்தில் இந்தியாவில் என்ன சூழல் இருக்குது? இந்தியாவில் இங்கே பிரசவம் பார்க்கும்போது குழந்தை பிறக்கும் போதே இறப்பது, தாய் இறப்பது அப்படிங்கிறதே இங்கே வந்து அதிக விகிதத்தில் இருக்கும் ஒரு நாட்டில் நீ என்ன மாதிரி நடந்துக்கணுன்ற முதல்ல சமூக அறிவு கிடையாது. சமூக அறிவு கிடையாதுன்னா முதல்ல அதுக்கான சட்டம் இருக்குது, அதையாவது மீறாமல் இருக்கணும். மீறினதுக்கு அப்புறமும் இங்கே ஒரு அமைச்சர் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு இர்ஃபானை பாதுகாத்துக்கிட்டு இருக்காரு அவர். அந்த அதை அனுமதித்த மருத்துவருக்கு நடவடிக்கை எடுத்துட்டாங்க, இர்ஃபானுக்கு நடவடிக்கை எடுக்கல. அப்ப என்ன அப்படின்னா இர்ஃபானுக்கு திருப்பி திருப்பி அவர் ஒரு ஸ்பாயில்டு பிராட். அதாவது ஒரு சிறுவன் தவறு செய்தால் அவனை தண்டிக்காம வீட்டில் விட்டா அவன் எவ்வளோ கேவலமாக நடந்துப்பானோ அதே போலதான் இர்ஃபானுக்கு ஒரு அஞ்சு வயசு பையன் அளவு தான் மூளை இருக்குது. அந்த ஆள் கியூட் கியூட்னு சொல்றாங்கல்ல, அவர் வந்து இன்னசென்ட்டாக பண்றாரு. இன்னசென்ட்டாக பண்ணல, இக்னோரண்டா பண்றாரு. அதாவது மூளையில கொஞ்சம் கூட அறிவுங்கிறதே கிடையாது அந்த ஆளுக்கு. முழுக்க முழுக்க பணத்திமிரு மட்டுமே நிறைஞ்சிருக்குது. அதுல அந்த ஆள் பண்றதெல்லாம் இன்னசென்ட்னு எடுத்துக்க முடியாது. அதெல்லாம் வந்து சமூகத்தில் பெரும் ஆபத்தை விளைவிக்கும், அடுத்த தலைமுறையினருக்கு தவறான முன்னுதாரணத்தை கொடுக்கும் செயல்களை தான் அவர் செய்கிறாரு. இனிமேலும் அதிகாரிகளாகட்டும் இல்லை வந்து தனிநபர்களாகட்டும் அவரை பாதுகாக்காம அவர் பண்ற தப்பெல்லாம் வெட்ட வெளிச்சம் போட்டு அவர் சட்டத்தை மீறும் போது அந்த ஆளை தூக்கி ஒரு பத்து நாளாவது உள்ள வைக்கணும். அப்பதான் புத்தி வரும். இப்படியே தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நாளைக்கு இதை விட கேவலமாக ஒன்று பண்ணுவாரு.
இல்லை, ஒரு சாதாரண ஒரு யூடியூபருக்கு இவ்வளோ சீரியஸாக நம்ம டிஸ்கஷன் பண்ணோமான்ற கொஷினும் முன்வைக்கிறாங்க.
இல்லைங்க, சாதாரண யூடியூபர் தான் வந்து அவரோட ரசிகர்களுக்கு கார் வந்து பரிசாக வழங்குறாரு. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபேன் ஃபாலோயிங், அந்த அளவுக்கு ஒரு வியூஸ் இருக்குது. சாதாரண யூடியூபர் அப்படின்ற ரன்வீர் அலகாபாத்தியா தான் இன்னைக்கு வந்து ஜெய்சங்கர், ஸ்மிருதி இரானி, ராஜீவ் சந்திரசேகர்னு எல்லாத்தையும் இன்டர்வியூ எடுத்து எல்லா பக்கமும் வந்து பொய் செய்திகளை பரப்பிக்கிட்டு இருக்காரு. சாதாரண இன்டர்வியூரான மாரிதாஸ் தான் பல முறை இஸ்லாமிய வெறுப்பை கக்கி அதனால பெரும் தவறுகள் நடக்கும் வாய்ப்புகள்லாம் இருக்குது. சாதாரண யூடியூபர்களுக்கு தான் இன்னைக்கு இன்னைக்கு ஒன்றிய அரசாங்கம் பயந்து பல பேரை தூக்கி உள்ள வைக்குது. அப்போ சாதாரண யூடியூபர் அப்படின்னு இன்னைக்கு கடந்து போக முடியாது. ஏன்னா இன்னைக்கு யூடியூபர்கள் தான் ஆசிரியர்களை விட, பெற்றோர்களை விட, விளையாட்டு பயிற்சியாளர்களை விட குழந்தைகளை அதிகம் சென்றடைகிறார்கள். குழந்தைகளும் இளைஞர்களும் அவங்கள பார்த்து தான் வாழ்க்கையில வளர்றாங்க. அப்படின்னும் போது இந்த சாதாரண யூடியூபர்கள் சாதாரணமற்ற செயல்களை செய்யும் போது நாமளும் சாதாரணமாக நடந்து கொள்ளக்கூடாது அப்படின்றதான்.
அரங்கத்திற்கு வந்து பல்லவர் தலைப்பு ரொம்ப நன்றி.
நன்றி.